அதனால நீங்க எவ்வளவுதான் பாடினாலும் பாடிக்கிட்டே இருக்கலாம், எவ்வளவுதான் ஆடினாலும் ஆடிக்கிட்டே இருக்கலாம்.
அதனால ஆமையா ஆடிட்டே இருக்கலாம், போதாது, கலகலன்னு இருக்கும்.
இந்த இடத்துக்கு நம்ம ரெண்டு பேர் மட்டும் வந்தா போதுமா? தங்கச்சி வந்தாத்தே இந்த இடத்துக்கு சிறப்பு. தங்கச்சி கூப்பிடுமா?
கூப்பிடுமா அம்மா.
அல்லிக்கண்ணு.
ஆயிரம் பெண்மை மலரட்டுமே, ஆயிரம் கைகள் ரசிக்கட்டும், ஆயிரம் பெண்மை மலரட்டுமே, ஆயிரம் கைகள் ரசிக்கட்டுமே, ஒருவனின் நெஞ்சம் ஒருத்திக்கு என்று சொல் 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 தோழி சொல் சொல் சொல். ஒன்றே காதல் ஒன்றே இன்பம் ஒன்றே வாழ்வின் நீதி, ஒன்றாய் சேர்ந்து ஒன்றாய் வாழும் பெண்கள் பெண்கள் ஜாதி. காதல் நாயகன் ஒரு பாதி, காதலி நானும் மறு பாதி. காதல் நாயகன் ஒரு பாதி, காதலி நானும் மறு பாதி. அருகில் வராதே தள்ளி விடாதே, நில் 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 தோழி நில். ஆயிரம் பெண்மை மலரட்டுமே, ஆயிரம் கண்கள் ரசிக்கட்டுமே, ஒருத்தி நெஞ்சம் ஒருவனுக்கென்று சொல் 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 தோழி சொல் சொல் சொல். ஏன்னா வணக்கம்ண்ணா.
மங்களமாக இருப்பாயம்மா.
பாடி பாக்குறேன். எப்பா நல்லா இருமா? என்ன எல்லாரும் புதுசா இருக்கீங்களா இந்த இடத்துக்கு?
ஏன் பழசா இருக்க கூடாதா?
அண்ணா எப்போதுமே பழசுக்கு தான் சிறப்பு இருக்கு.
ஆமா,
நீங்க நேரம் சென்று வந்தாலும் எப்போதுமே ஒரு வித்தியாசமா இருப்பீங்க. சரி, ரொம்ப பேசாத பேச்ச குறை.
லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வரும்.
என்னை மட்டும் விட்டு நீங்க என்ன வந்தீங்க, என்ன விஷயம்?
அப்பா அப்பா நம்மகிட்ட ஒரு பருப்பை ஒப்படைச்சிருக்காரு.
எனக்கு கொடுக்காம நீங்க ரெண்டு பேரா திங்க பாக்குறீங்க களவாணி பயப்படலாம்.
என்ன கடலை பருப்பா கொடுத்தாரு, பொறுப்பை ஒப்படைச்சிருக்காரு.
வேற ஓ பொறுப்பு.
ஆமா,
அப்பேற்பட்ட பொறுப்பு என்ன பொறுப்பு அண்ணா?
நம்ம எல்லாம் காட்டுக்கு போய் கண்ணு கருத்துமாக்கா.
ஆத்தாடி நான் வரலப்பா.
ஏப்பா வாரா செல்லம் வராட்ட நான் அழைக்க மாட்டாங்களா?
ஏப்பா அந்த இடத்துல காட்டு கூப்பிடுற? ஐயா அப்பா வர்றேனே, அப்பா வந்துருவேனே, உடனடியா வந்துருவேன்.
ஆமா, காட்டுக்கு போய் கண்ணு கருத்துமா பறவைகளை கல்லால் அடிக்காமல் சொல்லால் அடிக்க சொல்லியிருக்காரு.
சரி சொல்லு போய். ஆனா இப்படி ஒரு அண்ணனை நான் கூட்டி வருவேன்னு நினைக்கவே இல்லை.
ஏண்டா?
காட்டுக்குள்ள போவோம் காட்டுக்குள்ள போவோங்கிறியே, காட்டுக்குள்ள மிருகம் எல்லாம் இருக்குமே, என்ன செய்யறது நம்ம?
சோ நான் ஒரு லூசு பைபிள்ல மறந்துட்டேன்.
என்னென்ன மிருகங்கள் அங்க இருக்கும் அண்ணா?
சிங்கம், பன்றி, கரண்டி,
கரடி, அப்புறம் சட்டி இருக்கட்டு, கரடி, யானை, புலி.
கரடி, யானை, புலி, சிறுத்தை.
யானை சொல்லாதப்பா, அது பேரை கேட்டாலே எனக்கு பயமா இருக்கும்.
ஏண்டா? ஆமா, அது சொல்லு.
தங்கச்சி எப்படி பயப்படுறேன் பத்தியா?
இந்த மிருகத்தை நம்ம என்ன சாதாரண பரம்பரையா, சங்கீத பரம்பரை இல்லையா?
ம். ஓஹோ
இவெல்லாம் அப்படி பாடுவா.
அண்ணே சரி, நீங்க இப்ப புடிக்காம விடக்கூடாது, சரியா புடிங்க சங்கீதத்தை.
அங்கே இருக்க நீ மாதிரி பிடிக்கவா? என்ன தபம் செய்தனோ யசோதா, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி.
கண்ணா குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. சிங்கம் பன்றி கரடி,
பலே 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 அண்ணா சக்க.
சிங்கம் பன்றி கரடி யானை புழு திரு.
அண்ணன் பார்க்க மாட்டேன், மண்டே ஒரு பக்கம் திறந்து விட்டுறேன் பாத்துக்க.
அதானே
என்ன இவ்வளவு சங்கீதத்தை எப்படி கொண்டுட்டு போய் கடைசியில சிரிக்கிறாங்க உன்னை பார்த்து. மறுபடியும் ஒரு தடவை புடிங்க.
நல்லா தானே பாடுன்னு.
வேற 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 வேற.
வேற நடை இல்லையா? சிங்கம் பன்றி கரடி யானை பூளு பூளு.
நீதான் ஒரு புள்ள. எப்ப என் வயிற்றுல வாங்காத கோயில் அள்ளி வச்சு விடுவேன்.
நான் பிள்ளையா இருந்தா பரவாயில்ல, எங்க அண்ணன் ட்ரிபிள் கே கண்ணு பிள்ளையா இருந்துடாம தொட்டி கிழிஞ்சு போயிடும்.
இப்ப கவலைப்படாத கவலைப்படாத, எல்லாமே அண்ணே அண்ணனா இருந்தாலும் புள்ள மாதிரி தானே.
ஆமா ஆமா
சரி, அப்பா எல்லாரும் காவலுக்கு போக சொன்னாரு. நீங்களும் ஒரு பரபரப்பா சுறுசுறுப்பா இருக்கல, இந்த பிள்ளைய சுறுசுறுப்பா இருக்கல, எனக்கு சுறுசுறுப்பா இருக்கணும்னு தோணுது. எல்லாரும் ஆடி பாடி விளையாடணும், ஓடணும், குதிக்கணும், உட்காரணும் அப்படின்னு ஆசையெல்லாம் இந்த இடத்துல வருது.
ஆமா.
எப்படி விளையாண்டா நல்லா இருக்கும்?
ஆடணும் பாடணும் உட்காரணுங்கள சகடையில ஏன் குப்பரை படுத்து கிடந்தாரு?
உட்காருனா அதுக்கு காரணம் வேற என்ன, கோயில சொல்லிடுவேன், எனக்கு மட்டும்தான் வழி வருமா, அதுக்கு காரணம் வேற.
வேண்டாம். அந்த சந்தோஷத்தை எடுத்து சொல்லுங்க.
நிமிர முடியலைய முதுகு என்ன பண்ண சொல்றீங்க? துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு, துள்ளி துள்ளி
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு,
தோழி மணமாலை காதலின் பரிசு, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
துடிக்குது மனசு.
பரபரப்பா வண்ண வண்ண கோலம் வாசலில் மேலும், வண்ண வண்ண கோலம் வாசலில் மேலும், தாலி கட்டு மேடை தங்கமணி மேடை,
தாலி கட்டு மேடை தங்கமணி மாலை
துள்ளி
துடிக்குது மனசு.
பனிமலர்கள் வாசம் மஞ்சனையில் வீச, பனிமலர்கள் வாசம் மஞ்சனையில் வீச, தனிமகிழ்கள் நேச தழுவ வரும் நேரம், வெட்கம் வந்து மீளும் கிளிகள் தடுமாறும், வெட்கத்திலே பொழுது போய் விடுகிற தோழி.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
இறக்கம் கொள்ளுவேன், கையை சற்று தள்ளுவேன், போங்க என்று சொல்லுவேன்.
ஏங்கிருக்க செய்வேன்.
காதல் மணவாளன் காதலியில் இருப்பான்.
காதலியா இருப்பான்.
காதல் மணவாளன் எப்படி காதலியா இருப்பேன்?
அதான் எனக்கு டிபிள் தான் இருக்க.
கேரு, நீ திடீர்னு மாறுற. உனக்கு என்ன சிந்தனை தெரியுமா?
என்ன
இவ்வளவு பெரிய பொட்டு வச்சோன்னு உனக்கு பொட்டம்மன் படத்துல வர்ற உள்ள நினப்பு வந்துருச்சு.
இல்லைங்க,
அப்படி தடியை மட்டும் இப்படி புடிச்சுக்கிட்டு அதே மாதிரி பேசு.
ஒரே அடி. ஓ சண்டண்டாளா
ஐயோ, உன்னையோட சேர்ந்து பறவையில வந்துருச்சு. ஒரே வரட்டு போனா போகுது பாப்பா, இல்லைன்னா நம்ம போல பார்த்து போயிருப்போம்.
ஆரிய கூத்தானாரு காரியத்தை
ஆலோலம் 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 ஆண்டவன் போட்டிடும் அருளாலும்.
ஆண்டவன் போட்டிடும் அருளாலோ
ஆலோலம் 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 ஆண்டவன் போட்டிடும் அருளாலும். வானிலை வட்டமிட்டு வந்து சேரும்,
வானத்தில் வட்டமிட்டு வந்து சேரும்.
வானிலை வட்டமிட்டு வந்து சேரும். வண்ண வண்ண கிளிகளும் பிடிவாரும்.
வண்ண வண்ண கிளிகளின் பிடிவாதம்.
சோ
இப்படி வரட்டுனா மசுறு போக பரவாயில்ல.
ஆயிரம் தான் இருந்தாலும் அண்ணங்கிற மரியாதை உங்க மேல இருக்கு. இப்படி எல்லாம் பேசக்கூடாதுன்னு.
கம்மங்காட்டுக்குன்னு கம்மங்காட்டுக்குன்னு ஒரு மரியாதை.
ஏய், இந்த பாருப்பா, இங்க பாரு, இங்க பாரு.
இந்த சோழி என்கிட்ட வச்சுக்கிறாத, அங்க போய் போட்டு திருப்பவனத்துல நோலோலம் நோலோலம்
என்ன தங்கச்சி இல்லாம இப்படி மரியாதை கட்டணமா பேசிட்டு இருக்கீங்க?
7000 ரூபாய் சம்பளம் கொடுத்து கம்மங்காட்டுல இருந்து ராசாத்தி வேணும்னு போட்டிருக்கு.
அதுக்காண்டி மரியாதை. இப்ப என்ன பிரச்சனை?
அப்பா என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
அந்த ஆளை தூக்கி போட்டு முடிச்சா சார்.
ஏய், அப்பா பேசாத, ஊரை பேசாத, பழியா கோவம் வந்துரும்.
என்ன கம்மங்காட்டுதான் ஆடி பாடி பறவைகளை வெட்டணும்.
கம்மங்காடு அதான் ஆடுவதற்கென்று நீங்களும் பாடுவதற்கென்று நானும் வந்திருக்கிறேன். அப்புறம் என்ன இல்லாவிட்டால்
இல்லாவிட்டால் பக்கத்தில் மடப்புரம் காளிக்கு செல்வேன்.
ஐயோ, என்ன நீங்க கோயில சொல்றீங்க?
சபாசியா.
என்ன அப்படி பேர் காளி கோயிலுக்கு போறவளா இருப்பீங்களோ?
காணாமல் போன மூக்குத்தி தானாக வந்து சேர்ந்த இடம் மடப்புறத்தம்மா.
அது அது உண்மையான விஷயம் தான். இப்ப நான் ஆடாததுக்கு நீ மடப்புரம் போறீங்க எதுக்கு?
அம்மா ஆடணும்ல
அண்ணே நல்லா இருப்பனே, ஏன் மட்டும் 3 பவுன் நகை கொடுத்தேன், பழைய நகையை செஞ்சு கொடுங்கப்பான்னு. இன்னும் அந்த 3 பவுன் நகை வரமாட்டேங்குது.
சொல்றேன். சுல்தான் பாய் பொண்டாட்டி
ஊரறிய பேரெடுத்த ஆறுமுக பொண்ணு, உனக்காக சமஜரிந்த வாழகில கண்ணு.
ஊரறிய பேரெடுத்த ஆறுமுக பொண்ணு, உனக்காக சமந்திருக்கிற அழகுத்தானே பொண்ணு.
செஞ்ச புண்ணியம்தான் இந்த பிள்ளைகளை வந்து சேரும் ஐயா. உத்தமரு ரொம்ப உசந்தவரு, எங்களை பெத்தவரு ரொம்ப பெரியவரு.
கோடையிடி முழங்கும் கொட்டு மேல கூட ஒலிக்குதடி.
உலகிலே முழக்கம் கொட்டு மேல கேட்டு
கோட்டைய விட்டு வேட்டைக்கு போகும்.
சாமி, அந்த சாமி நீதான் பூசாரி.
என்னென்ன இப்பவே அப்படி இழைக்குது?
சீன் மூட்டையை போட்டு முட்டிக்கிட்டு கிடக்கு.
எதுக்கு அங்கேயே முட்டை? அண்ணே போதும், நேரமாகுது. வேலி விளைச்சாலும் தவமுடி வரக்கூடிய இடம்.
எத்தனை வருஷம் இந்த மிளகா மூட்டையை தூக்க முடியல.
உனக்கு சிந்தனை வேற பக்கம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா,
சரி விடு, ஆடணும்னு முடிவு பண்ணியாச்சுல.
சரி, அடிச்சிருவோம்.
விடிய காலம் ஆட்டம் கட்டி அடிக்கிறோம். கிழவஞ்சி வேற இருக்குல்ல, அதுல ஆட வேண்டிய வேலை இருக்கு.
ஆமா, கண்டிப்பா வந்தால்
தவத்திற்குரியவர் வரக்கூடிய இடம். மரியாதை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன கூப்பிடுங்க.
அப்படி ஆகட்டும். சரி, ஆனாலும்.
இதுகிட்ட வர முடியல என்ன?